கடந்த நூற்றி எட்டு மாதங்களாக தமிழக அரசு மறுத்து வருகிறது. இது கடந்த ரெண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு நவம்பர் மாதம் முதல் அதிமுக ஆட்சியில் நிறுத்தப்பட்ட இந்த பஞ்சப்படியை திமுக தலைவர் திரு ஸ்டாலின் அவர்கள் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று நடைபெற்ற சட்டமன்ற தேர்தலில் நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நூறு நாட்களில் வழங்குவேன் என்ற வாக்குறுதியை அளித்தார். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட மூணரை ஆண்டுகள் நிறைவடைந்த நிலையில் போக்குவரத்து தொழிலாளர்களுக்கு வழங்கிய எந்த ஒரு வாக்குறுதியும் நிறைவேற்றாத நிலையில் தொடர்ந்து அந்த தொழிலாளர்கள் போராடி வருகிறார்கள். இந்த போராட்டம் என்பது இன்றைக்கு தமிழகம் முழுவதும் அனைத்து அரசு போக்குவரத்து தொழிலாளர்களும் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இன்றைக்கு மறியல் போராட்டம், சிறை நிரப்பு போராட்டம் என்பது நடத்தி வருகிறார்கள். அதன் ஒரு பகுதியாக பூக்கடை பூக்கு பூக்கடை பேருந்து நிலையத்தில் இந்த போராட்டம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது என்பதை இந்த பதிவில் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போன்று பணியில் உள்ள தொழிலாளர்களுக்கு பதினைந்தாவது ஊதிய ஒப்பந்த பேச்சுவார்த்தையை கடந்த ரெண்டாயிரத்தி மூணு ஆகஸ்ட் மாதம் முதல் அவர்களுக்கு வழங்க வேண்டும். ஆனால் இன்றைக்கு கிட்டத்தட்ட பதின பதினாறு மாதங்கள் பதினேழு மாதங்கள் நிறைவடைந்த நிலையிலும் இன்று வரை இந்த பேச்சுவார்த்தை முதல் கட்ட பேச்சுவார்த்தையுடன் மட்டுமே நிற்கிறது. கடந்த டிசம்பர் இருபத்தி ஏழாம் தேதி நடைபெறுவதாக இருந்த அந்த பேச்சுவார்த்தை என்பது மாண்புமிகு முன்னாள் பாரத பிரதமர் அவர்கள் மறைவை ஒட்டி ஒத்திவைக்கப்பட்டது. ஆனால் தேதி குறிப்பிடப்படாமல் ஒத்திவைக்கப்பட்ட இந்த பேச்சுவார்த்தை என்பது சிஐடி சங்கம் நடத்திய முழு நாள் தர்ணா போராட்டம் மற்றும் சிறை நிரப்பு போராட்டங்களை ஒட்டி நேற்றைய நேற்றைய முன்தினம் என்பது தேதியை அறிவித்து பிப்ரவரி பதிமூணு பதினாலு ஆகிய தேதியில் நடத்துவதாக தமிழக அரசு செய்திக்குறிப்பில் வெளியிட்டுள்ளது. ஆனால் இதனை போக்குவரத்து தொழிலாளர்கள் கடுமையாக எதிர்த்து வருகிறார்கள். இது ஒரு கண் துடைப்பாக அறிவிக்கப்பட்ட சிஐடி சங்கம் நடத்திய போராட்டத்தின் விளைவாகவே இந்த தேதி என்பது அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இதை நாங்கள் ஒருபோதும் ஏற்க மாட்டோம். உடனடியாக ஓய்வு பெற்ற தொழிலாளர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வை உடனடியாக அறிவிக்க வேண்டும் என்று இந்த நேரத்தில் இந்த தொழிலாளர்கள் தொடர்ந்து வலியுறுத்தி வருகிறார்கள். இன்றைக்கு மாநிலம் முழுவதும் அனைத்து போக்குவரத்து கழக தலைமையகம் தலைமையிடம் முன்பாக இந்த மறியல் போராட்டம் என்பது கலக்க நடந்து நடக்கிறது. இந்த போராட்டத்தில் சற்றேறக்குறைய எழுபத்தி ஐந்தாயிரத்திற்கு மேற்பட்ட போக்குவரத்து தொழிலாளர்கள் கலந்து கொள்ள கலந்து கொள்ளக்கூடிய சூழல் என்பது இருக்கிறது. அதாவது சென்னை, காஞ்சிபுரம், விழுப்புரம், திருச்சி, மதுரை, விருதுநகர், நாகர்கோவில், கும்பகோணம், சேலம், ஈரோடு, கோயம்புத்தூர், திருப்பூர், தருமபுரி இது போன்ற இருபத்தோரு மையங்களில் இந்த சிறை நிரப்பு போராட்டம் என்பது இன்னும் சற்று நேரத்தில் துவங்க உள்ளது. இந்த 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 போராட்டத்தின் விளைவாக தமிழக அரசிற்கு போக்குவரத்து கழகங்களுக்கு வழங்க வேண்டிய அந்த வரவுக்கும் செலவுக்குமான வித்தியாச தொகையினை உடனடியாக வழங்க வேண்டும். அதே போன்று மூன்று லட்சம் பயணிகள் மட்டும் நாளொன்றுக்கு மூன்று லட்சம் பயணிகள் ப பயணிக்கும் மெட்ரோ ரயில் திட்டத்துக்கு பலாயிரம் முப்பதாயிரம் கோடி ரூபாய் ஒதுக்கும் போது ஒரு நாளொன்றுக்கு ஒன்னே முக்கால் கோடி பேர் பயணம் செய்யும் இந்த போக்குவரத்துக்கு ஆண்டுக்கு ஏழாயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கூட ஒதுக்குவதற்கு இந்த தமிழக அரசு முன்வரவில்லை என்பதுதான் அவர்களுடைய கேள்வியாக இருக்கிறது. அதே போன்று இன்றைக்கு வந்து தொடர்ந்து இந்த திமுக அரசால் இந்த தொழிலாளர்கள் வஞ்சிக்கப்பட்டு வருகிறார்கள் என்பதைத்தான் இன்றைக்கு இந்த இந்த தொழிலாளர்களின் கூட்டத்தை பார்க்கும்போது தெரிகிறது. எனவே தமிழக அரசு உடனடியாக இந்த போக்குவரத்து தொழிலாளர்களின் கோரிக்கையை உடனடியாக செவிசாய்க்க வேண்டும். அவர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த அகவிலைப்படி உயர்வினை, ஓய்வு பெற்றவர்களுக்கு வழங்க வேண்டிய அகவிலைப்படி உயர்வினை உடனடியாக வழங்க வேண்டும் என்றும் இந்த கோரி இந்த போராட்டத்தின் வழியாக தெரிவித்துக் கொள்கிறார்கள்.
வந்துட்டார் வைடுப்பா, நம்ம நிருபர் வந்துட்டார். வைடு வைடு, நம்ம நிருபர் வந்துட்டார். காலையில இருந்து நிருபரை காண காண நீ எல்லாம் வந்து என்னை போட்டோ எடுத்தாங்க, நீ லாஸ்ட்ல வந்து எடுக்கிற.
ஆ வணக்கம்.
<laughs>